வணக்கம். செல்வகுமாரின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருவேறு பருவமழை குறித்த ஆய்வறிக்கை. தொடக்கம் எப்பொழுது, அதனால் பெய்ய போகிற மழை பொழிவு எப்படி இருக்கும், தென்மேற்கு பருவமழை எப்படி, வடகிழக்கு பருவமழை எப்படி, வானிலை அமைவு எப்படி பார்ப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் ஒன்பது செவ்வாய்க்கிழமை இரவு பதிவு செய்யப்படும் ஆய்வறிக்கை. இதில் இணைத்திருக்கக்கூடிய கிராஃபை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும் வரைபடத்தை. இதில் இப்பொழுதைக்கு, அதாவது இந்த ஏப்ரல் மாதம் பத்தாம் தேதி வாக்கில் இருக்கக்கூடிய அமைப்பை பார்த்தீங்கன்னா எல்னினோ நியூட்ரலை தொட்டுவிட்டது, நடுநிலையை தொட்டுவிட்டது, நுழைந்திருக்கும் பாருங்க, கீழ் நோக்கி இறங்கி வந்திருக்கும், இன்றுன்னு போட்டிருப்பேன். ஆக எல்னினோ வந்து நடுநிலையை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. ஆகஸ்ட் மாதம் நடுநிலையை தாண்டி ஜீரோ, அதாவது சமநிலை, சரியாக சமநிலை அடைய இருக்கிறது. ஆகஸ்ட்ல அப்படியே லானினா பகுதியை நோக்கி இறங்க போகிறது. நவம்பர் முழுமையான ஒரு லானினா, வலுவான லானினாவுக்கு போக போகிறது, வலுவான ஒரு லானினாவுக்கு போக போகிறது. ஆகவே ஒரு நல்ல ஒரு லானினா அமைப்பு இந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழை காலம் இது. அடுத்தபடி ஐஓடியை பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சோமாலிய பக்கம், அதாவது அரபிக்கடலோட தெற்கு பகுதியில் உயர்ந்திருந்த வெப்பம் பாசிட்டிவ் ஐஓடி என்பது நடுநிலை நோக்கி வந்தது, வந்து மீண்டும் சற்று ஏற தொடங்கிடுச்சு. இன்றைக்கு எப்படி இருக்குன்னா பாயிண்ட் ஃபோர் நான்கு டிகிரி சராசரிக்கு கூடுதல் வெப்பம் நிலநடுக்கோட்டு இந்திய அரபிக்கடலுக்கு தெற்கு இருக்கக்கூடிய நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் இருக்கிறது. ஆக ஐஓடி என்பது பாசிட்டிவிலே இருக்கிறது, ஏறுமுகத்தில் இருக்கிறது. இது அப்படியே இன்னும் ஏறும், இன்னும் வெப்பநிலை ஏறி மெல்ல இறங்கு முகத்துக்கு வந்து ஆகஸ்ட் செப்டம்பர்ல தான் அது இறங்கு முக நடுநிலையை அடையும். எப்படின்னா ஜூலையிலிருந்தே நடு நியூட்ரல் ஆயிடும், ஜூலையிலிருந்து இறங்கு முகத்துக்கு வந்துடும். உச்சபட்சம் ஜூலை உச்சபட்சம் எட்டி, ஜூன் ஜூலையில் உச்சபட்சம் எட்டி ஜூலையிலேருந்து இறங்க தொடங்கி நெகட்டிவ் ஐஓடியாக செப்டம்பர்லேருந்து ஆயிடும். அக்டோபர்ல நெகட்டிவ் ஐஓடி. அப்ப வடகிழக்கு பருவமழையில் நெகட்டிவ் ஐஓடி, வடகிழக்கு பருவமழையில லானினா அமைப்பு. ஓகேயா? சரி, தென்மேற்கு பருவமழை காலம் எப்படி? ஜூன் வரைக்கும் ஸ்ட்ராங் பாசிட்டிவ் ஐஓடி, ஜூனுக்கு பிறகு வீக் பாசிட்டிவ் ஐஓடி, அதாவது ஐஓடி பாசிட்டிவ். அடுத்தபடியா ஜூலையிலிருந்து நெக நடுநிலை, நியூட்ரல். அப்புறம் செப்டம்பர்லேருந்து நெகட்டிவ் ஐஓடி. புரிஞ்சுக்க? அப்போ தென்மேற்கு பருவமழை காலத்தில் ஆரம்பம் பாசிட்டிவ் ஐஓடி, அப்புறம் தென்மேற்கு பருவமழை பின்பகுதி நியூட்ரல், வடகிழக்கு பருவமழை காலத்தில் நெகட்டிவ் ஐஓடி. புரிஞ்சு போச்சா? இதுதான். இதனால என்ன ஆகும்? சிறு மாறுதல் ஏற்பட்டிருக்கிற காரணத்தினால இது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, இறங்கிய வெப்பம் ஏறி மேலும் ஏறுவதற்கான நிகழ்வு காரணமாக அரபிக்கடல் வெப்பம் உயர்ந்திருக்கிற காரணத்தினாலே அரபிக்கடலிலே வலுவான நிகழ்வு தென்மேற்கு பருவமழை காலத்தில் இரண்டு எதிர்பார்க்கலாம், புயல் எதிர்பார்க்கலாம். தென்மேற்கு பருவமழை தொடக்கத்தின் போது தொடங்குவதற்கு முன்பு மே மாதம், அதாவது வங்கக்கடலிலே மே மாதத்தில் பதினஞ்சாம் தேதிக்கு முன் ஒரு வலுவான நிகழ்வு, அது ஒடிசா மேற்கு வங்கம் போகும். ஓகேயா? அதுக்கு கேரளாவுக்கு மழைக்கு சம்மந்தம் இல்லை. ஆனால் கேரளாவில் மழை இருக்கும், கோடை மழை, ஸ்ட்ராங் மழை, கிழக்கு கிழக்கு நோக்கி காற்று வந்து ஸ்ட்ராங்கான மழை, கோடை மழை பொழிவை கொடுக்கும். இந்த ஆண்டு கோடை மழை வெப்பம் அதிகரித்திருக்கிறது என்ற மனக்கவலை உங்களுக்கு வேண்டாம். கோடை மழை மேற்கு மாவட்டங்களில் கிழக்கு மாவட்டங்களை ஒப்பிடும் பொழுது, கடந்த ஆண்டை ஒப்பிடும் பொழுது இந்த ஆண்டு சராசரிக்கு கூடுதல் இருக்கிறது. அது தேர்தலை ஒட்டிய நாட்கள்ல இருந்து உங்களுக்கு நம்பிக்கை கொடுக்கும். ஏப்ரல் இறுதியில் மேலும் நம்பிக்கை கொடுக்கும். மே மாதம் முழு நம்பிக்கை கொடுக்கும். மே இறுதியில திருப்திப்பட செய்துவிடும். கோடை மழை மேற்கு மாவட்டங்கள் தென் மாவட்டங்களுக்கு நல்ல ஒரு திருப்தியான கோடை இடி மழை பொழிவை கொடுக்கும். மே மாதம் கிழக்கு மாவட்டங்களுக்கும் கொடுக்கும். தொடக்கத்தில் தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு மாவட்டங்களுக்கும் கொடுக்கும். பிறகு மே மாதம் அந்த எதிர்பார்க்கக்கூடிய வங்கக்கடல் ஸ்ட்ராங் நிகழ்வுக்கு பிறகு கிழக்கு மாவட்டங்களுக்கும் வடக்கு உள் மாவட்டங்களுக்கும் வடகடலோர மாவட்டங்களுக்கும் கொடுக்கும். ஆனால் கிழக்கே ஒப்பிடும் பொழுது தெற்கேயும் மேற்கேயும் கூடுதல். மேற்கே என்றால் கர்நாடக எல்லையோரமும் சேர்த்து, புரியுதுங்களா? கிருஷ்ணகிரி முதல் கன்னியாகுமரி வரைக்கும் நல்ல மழைப்பொழிவு மே மாதம் கிடைக்கும். முடிஞ்சு போச்சா? மே மாத இறுதியில தென்மேற்கு பருவமழை தொடங்கியது போல ஒரு வியப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஸ்ட்ராங்கான மழை இருக்கு சார். அது அணைய நிரப்புமான நிரப்பாது. ஆனால் நம்பிக்கை கொடுக்கும். தென்மேற்கு பருவமழை காலத்தில் கடந்த ஆண்டு பெய்யாத மழைக்கு ஆகா ஒரு நல்ல ஒரு மழைப்பொழிவு என்ற ஒரு நம்பிக்கை கொடுக்கும் உங்களுக்கு கோடை மழை, மே மதை மே மாத மழை. ஜூன் மாதம் ஒன்று ரெண்டு தேதிகளில் வங் அரபிக்கடலில் ஸ்ட்ராங்காக ஒரு நிகழ்வு. மே மாத இறுதியிலையும் ஒரு காற்று சுழற்சி அரபிக்கடலில், ஜூன் மாதம் முதல் வாரத்தில் ஸ்ட்ராங்கான ஒரு புயல். ஏன்னா பாசிட்டிவ் ஐஓடி வலுப்பெறுகிற காரணத்தினால. ஆக ஜூன் மாதம் நல்ல ஒரு தென்மேற்கு பருவமழை கொடுக்க போகுது. ஆனால் இது புயல் இல்லையா? அப்போ என்ன செய்யும்? எங்கே நெருங்குதோ எங்கே கிடக்குதோ அங்கே தான் கூட கொடுக்கும். எங்கே நெருங்கும்னு பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் இருக்க அமைப்பை பார்க்கும் பொழுது கேரளாவில் முதல்ல தொடங்கும். கேரளாவிலே தொடங்கும். தொடங்கி கேரளா முதல் குஜராத் வரைக்கும் ஒரு சீரான மழைப்பொழிவை அந்த நிகழ்வு கொடுக்கும். ஆனால் பருவமழை கேரளாவில் தான் தொடங்கியிருக்கும். ஆனால் கர்நாடகாவிலேயோ கோவாவிலேயோ கோடை மழையாக அந்த நிகழ்வு போய் மழைப்பொழிவை கொடுக்கும். ஓரளவிற்கு திருப்தியான மழைப்பொழிவை கொடுக்கும். அணைகளை நிரப்பும் மழை இருக்காது, திருப்தியான மழைப்பொழிவு கொடுக்கும். முடிஞ்சு போச்சுங்களா? அடுத்தது மேலும் ஒரு சிறப்பான ஒரு மகிழ்ச்சியான தகவல் என்னன்னா, மேட்டூர் நீர்மட்டம் இறங்கிட்டே போகுது. குடிநீருக்கு திறக்கப்படுறதுனால கூடுதலாக இறங்குது. குடிநீர் தேவை என்பது மிக முக்கியமானது. கோடையில் கடுமையான வறட்சியில் சந்திக்கக்கூடிய மாவட்டங்களுக்கு குடிநீர், திருச்சி உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு விவசாயத்தை விட மனிதன் மனிதன் உயிர்காக்க குடிநீர் அவசியம். ஆகவே இரண்டாயிரத்தி இருநூறு கனஅடி தண்ணீர் திறந்துவிடப்பட்டுக் கொண்டிருக்கிற காரணத்தினால இறங்குமுகம் என்பது வேகமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஜூன் மாதம் பன்னிரெண்டாம் தேதி அன்றைக்கு பன்னிரெண்டு பதி பதினைந்து டிஎம்சியாக குறையும் என்று எதிர்பார்க்கப்படுகிற நிலையில இருப்பு. இப்போ இருக்கிற சூழ்நிலையை பார்க்கும் பொழுது கர்நாடகாவிலும் கோவாவிலும் மகாராஷ்டிராவின் தெற்கு பகுதியிலும் ஜூலை மாதம் ஜூலை மாதம் சிறப்பானது ஒரு வலுவான நிகழ்வால் மேலும் ஒரு ஸ்ட்ராங் சிஸ்டம் அரபிக்கடலில் உருவாக வாய்ப்பு. ஜூலை மாதம் ஸ்ட்ராங் சிஸ்டம், ஜூன் மாதம் ஒரு ஸ்ட்ராங் உருவாகி ஒட்டுமொத்த கேரளா கடலோரம், கர்நாடகா கடலோரம், மகாராஷ்டிரா கடலோரம், குஜராத் வரைக்கும் ஒரு சீரான மழைப்பொழிவை கொடுக்கும். ஆனால் அது அணைகளை நிரப்பாத மழையாக ஒரு சீரான மழைப்பொழிவு கிடைக்கும். ஜூலை மாதம் வடக்கு கேரளா, தெற்கு கேரளாவிலையும் மழை இருக்கும். வடக்கு கேரளா அதாவது வா வால்பாறை முதல் வால்பாறை முதல் குஜராத்தோட சூரத் வரைக்கும் உள்ள பகுதி நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும். வால்பாறை முதல் குஜராத்தோட சூரத் வரைக்கும் உள்ள பகுதி ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். இதுல கர்நாடகாவிற்கும் கோவாவிற்கும் தெற்கு மகாராஷ்டிராவிற்கும் ஃப்ளட் ஏற்படுற அளவிற்கு ஒரு வெள்ள பாதிப்பை ஏற்படுத்தும் அளவிற்கு ஒரு மழைப்பொழிவு அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அது காரணம் என்னன்னா, ஒரு புயல் ஒன்று ஜூலை மாதம் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு சிஸ்டம் அல்லது ஒரு காற்று சுழற்சி ஏதோ அதிக மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில் ஒரு செட்டிங் ஒன்று செட் ஆகி பருவமழை முன்னேற்றத்தில் முதல்ல கேரளாவிலையும் ரெண்டாவதாக மகாராஷ்டிராவிலையும் ஜூலை மாதம் அந்த பருவமழையை பாகிஸ்தான் எல்லையோரம் எடுத்து சென்று கொண்டு முடிந்த பிறகு ஜூலை பதினைந்து வாக்கில் மகாராஷ்டிராவிற்கு ஒரு சிஸ்டம் அமைந்து மகாராஷ்டிராவின் தெற்கு பகுதி கோவா கர்நாடகாவிற்கு ஒட்டுமொத்த கர்நாடகாவின் கடலோர பகுதிகளுக்கும் சற்று உள்ளேயும் நல்ல மழைப்பொழிவு கொடுக்க இருக்கிறது கோவாவை மையமாக வைத்து. இதுதான் இப்பொழுதைய ஜூன் ஜூலை மழை அது. ஆகவே ஏற்கனவே எதிர்பார்த்தது சீரற்ற மழை இருக்குன்னு சொன்னோம். இன்னும் வந்து சீரற்ற மழை தான் இது. இது வந்து கொட்டி தீர்த்து அணைகளை நிரப்பும் மழை இல்லை, புரிஞ்சுங்களா? ஜூன் மாதம் தெற்கு கேரளாவிற்கும் கேரளாவிலிருந்து குஜராத் வரைக்கும் சீராக இருக்கும். அதுவும் அணைகளை நிரப்பாத மழையாக இருக்கும், அளவாக இருக்கும். ஜூலை மாதம் வடக்கு கேரளா முதல் குஜராத் வரைக்கும் இருக்கும், கோவாவை மையமாக வச்சு. இதில் மங்களூர்லேருந்து மும்பைக்கும் இடைப்பட்ட பகுதிகளுக்கு கொஞ்சம் கூடுதல் மழை, பாதிக்கும் மழை கொடுக்கும். ஆக மங்களூரிலிருந்து, அப்போ அதில் காவிரி நீர்பிடிப்பு பகுதி இருக்கா? இல்லை. மங்களூர் என்பது வடக்கு கேரளா. நீலகிரியை ஒட்டி பெய்தாதான் அதிக மழை. இதுவரைக்கும் இப்பொழுது உள்ள ஆய்வறிக்கைப்படி உடனடியாக மேட்டூர் அணையை ஜூன் ஜூலையில் நிரப்புவதற்கான வாய்ப்பு தெரியல. ஆனால் வரத்து இருக்கும், கர்நாடக அணைக்கு வரத்து இருக்கும், ஓரளவிற்கு மழை இருக்கும். நீ அணைகளை நிரப்பும் மழை ஜூலை பதினஞ்சுக்கு மேல் ஆகஸ்டில், அதில் எந்த மாற்றமும் இல்லை, புரியுதுங்களா? அதே போல் பருவமழையும் சரியாக பின்மழையாக அமையும். ஆகஸ்ட் செப்டம்பரில் லானினா அமைப்பும் நெகட்டிவ் ஐஓடி அமைய இருக்கிற காரணத்தினால தென்சீன கடல் நிகழ்வு குஜர் ஒடிசா மற்றும் ஆந்திர பிரதேசம் மேற்கு வங்க பகுதிக்கு வந்து தென்மேற்கு பருவமழையை ஆகஸ்ட் செப்டம்பரில் தீவிரப்படுத்தும். அப்போ தான் ஒடிசாவிலையும் அப்போ தான் ஆந்திர பிரதேசத்துலலாம் செப்டம்பரில் நல்ல மழை பொழிவை கொடுக்கும். தென்மேற்கு பருவமழை பின்மழை ஜூலை விட ஆகஸ்ட் செப்டம்பர் நல்ல மழை இருக்குது. ஜூனை விட ஜூலை கொஞ்சம் கூடுதலாக இருக்குது. ஜூலை விட ஆகஸ்ட் செப்டம்பர் நல்லா இருக்குது, அப்படி தான் சொல்லலாம். ஓகேயா? தமிழ்நாட்டிலையும் எல்லா மாநிலத்துக்கும் அப்படித்தான். ஜூலை ஜூனை விட ஜூலை கூடுதல், ஜூலை விட ஆகஸ்ட் செப்டம்பர் கூடுதல், அப்படி தான் தென்மேற்கு பருவமழை இருக்குது. வடகிழக்கு பருவமழை டாப்புங்க, ப்ளஸ் ப்ளஸ் ப்ளஸ். காரணம் லானினா அமைப்பு நிகழ்வு பசிபிக் பெருங்கடலிருந்து தென்சீன கடல் வழியாக தாய்லாந்து வளைகுடா வழியாக அந்தமான் கடற்பகுதிக்கு வந்து ஸ்ட்ராங் சிஸ்டமாக வந்து முதல்ல கடந்த ஆண்டு சாதாரண நிகழ்வு அதிக மழை தந்தது. இப்போ ஸ்ட்ராங்கான நிகழ்வு ஸ்ட்ராங்கான மழை தரும். ஆக உள் மாவட்டங்களுக்கும் மழை எட்டும். அப்படிப்பட்ட நிகழ்வு கடந்த வருஷம் வந்து கடந்து போகும்னு பார்த்தோம், அது போய் வடக்க ஒன்று தெற்கு ஒன்றுமா கடந்துருச்சு. சின்ன நிகழ்வு கடந்து போகணும்னா கடக்காம வட மாவட்டங்களை ஒட்டி ஆந்திராவை ஒட்டி ஒன்றும் குமரி முனையை ஒட்டியும் போயிடுச்சு. இதனால் ஒரு உள் மாவட்டங்களுக்கும் மத்திய மாவட்டங்கள்னா கூட கடலோரம் கிடைத்தால் கூட உள் மாவட்டங்களுக்கு டெல்டாவின் உள்பகுதி முதல் கோயம்புத்தூர் வரைக்கும் கொஞ்சம் பற்றாக்குறை கொடுத்தது, கிருஷ்ணகிரி வரைக்கும் ரொம்ப பற்றாக்குறை கொடுத்தது. ஆனால் இந்த ஆண்டு அந்த பற்றாக்குறை இருக்காது, சராசரிக்கு கூடுதல் சராசரி ஒற்றி இருக்கும். பல மாவட்டங்களில் சராசரிக்கு மிகுதிக்கு மிகுதியாக வடகிழக்கு பருவமழை இருக்கும் என்பதுதான் இந்த ஆண்டு ஆய்வறிக்கை. தொடர்ந்து அப்டேட்ஸோட இணைந்திருங்கள். மாறுதல் அறிந்து பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.